ஸோ நிறைய பேர் நீங்கள் வந்து குண்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒல்லியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒயிட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பிளாக்காக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து என்ன கலர் சூஸ் ஆகும், இல்லை எப்படி நம்ம ஒரு சாரியை செலக்ட் பண்ணணும், இல்லை எப்படி ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ எப்படி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸை நான் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு சுத்தமாக ட்ரெஸ்ஸே வந்து செலக்ட் பண்ண தெரியாது அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம ஒரு சாரீ சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒல்லியாக ஹைட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து சாரியை பொறுத்தளவு கொஞ்சம் பெரிய பார்டர் வச்சு நீங்கள் கெட்டினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட்டாகவும் ஹைட் கொஞ்சம் கம்மியாகவும் தெரிவிங்க. அதே மாதிரி சுடிதார்ஸ் இருக்கலாம், இல்லை டாப்ஸ் எடுத்துக்கலாம், எது எடுத்தாலுமே அதில் கட்டம், அதாவது பெரிய கட்டங்கள், அப்படி இல்லை அப்படின்னா பூ போட்ட துணி, நிறைய ஃப்ளவர்ஸ் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டிசைன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கிளாத் நீங்கள் சூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து ரொம்ப ஒல்லியாகவும் ரொம்பவும் ஹைட்டாகவும் நீங்கள் வந்து தெரிய மாட்டீங்க. அந்த கிளாத் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, ரொம்ப ஹைட்டு வந்து கம்மியாக இருக்கிறாங்க, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறாங்க, கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பெரிய பார்டர் அந்த மாதிரி சூஸ் பண்ணாமல் எப்படி சூஸ் பண்ணணும்னா கொஞ்சம் சின்ன பார்டர் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் டாப்ஸ் அந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது சின்ன சின்ன பூக்கள் இருக்கிற மாதிரி, ரொம்ப பெருசு இருந்தது அப்படின்னா ரொம்பவே வந்து உங்களை இன்னும் வெயிட்டடாக காமிக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் குட்டி குட்டி பூக்கள் இருக்கிற மாதிரி கோடு போட்ட துணி, அதாவது கோடுனா நீல வாக்கில் கோடு இருக்கிற மாதிரி துணி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் லீனாக தெரிவிங்க. ப்ளஸ் வந்து ரொம்ப ஹைட் கம்மியாக வந்து தெரிய மாட்டீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிளாத் வந்து ஆப்டாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து கலர்ஸ்க்கு போகும். நம்ம வந்து எந்தெந்த கலர் வந்து யார் யாருக்கு சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்கவுங்க கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒயிட்டாக இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் வந்து டார்க் கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். டார்க் கலர்ஸில் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு, அப்புறம் ப்ளூ, க்ரீன், பிளாக் இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் மாநிறமாக இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரௌன், லைட் எல்லோ, ரோஸ் இந்த கலர்ஸ் வந்து நீங்கள் கிளாத் எடுத்து வந்து போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி அப்படின்னா light blue, light green, pink இந்த மாதிரி கலர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கிளாத் வந்து ரொம்பவே ஆப்டாக வந்து பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு டிப்ஸ் தான். இந்த கலர்ஸ் தான் இவங்க எடுக்கணும் அப்படிங்கிறது எந்த கம்பல்ஷனும் கிடையாது. ஸோ இதுதான் வந்து கிளாத்ஸை வந்து எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பேசிக் டிப். அதே மாதிரி நீங்கள் வந்து எதை வந்து பேஸ் பண்ணி நீங்கள் வந்து கிளாத்ஸை வந்து சூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.